சிம்பிளா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிம்பிளான படமா நிச்சயமா வந்து jbaby வந்து வந்திருக்கு. எனக்கு எங்க அம்மா பார்த்துட்டு என்கிட்ட சொன்னது இதுதான், நீ எடுத்த படத்துல இதுதான் சூப்பரா இருக்குன்னு எங்க அம்மா வந்து சொன்னாங்க. எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்ப அட்டகத்தி படம் பார்த்து முடிச்சோடனே எங்க அம்மாவுக்கு அந்த படம் புரிஞ்சுதான்னு கூட எனக்கு தெரியாது. எங்க அப்பா தான் சொன்னாரு, என் கதையை எடுத்து நீ படம் ஜெயிச்சுடா அப்படின்னு சொன்னாரு எங்க அப்பா. ஆனா என்னன்னா எங்க அம்மாவுக்கு வந்து அந்த படம் புரிஞ்சுதான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எங்க அம்மா நான் எங்க ஊருக்கு போனோடனே கட்டி பிடிச்சி எனக்கு ஒரு முறை ஒரு முத்தம் கொடுத்தாங்க. அந்த முத்தம் என்னன்னா நீ ஜெயிச்சுட்ட அப்படின்றதுதான். ஏன்னா அம்மா வந்து பிள்ளைங்க ஜெயிக்கிறத பாக்குறது இல்ல, அதெல்லாம் எங்க அம்மா பாக்குறது வந்து பயங்கரமான விஷயம். காரணம் வந்து எங்க அம்மா படாத பாடே கிடையாது. அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல வந்து பயங்கரமா உழைப்பாளி, 24 மணி நேரம் நடந்துட்டே இருப்பாங்க. தண்ணி வந்து இவ்வளவு பெரிய குண்டான தூக்கின்னு வருவாங்க. மூணு பிள்ளைங்க நாங்க, ஒருத்தரோட வந்து எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டோம். நான் வந்து கிரிக்கெட் ஆட போடுவேன், எங்க அண்ணனுக்கு எங்கேயாவது போயிடுவேன், என் தம்பி வந்து இப்படி போவான். லைக் வந்து எங்க தம்பி வந்து கடைக்கு போனான்னா போயிடுவான். என் கடைக்கு போனா வந்து ஏதாவது சோ நான் கடைக்கே போக மாட்டேன். ஆனா நான் எப்ப பார்த்தாலும் சும்மா படிக்கிற மாதிரி வந்து பயங்கரமா வந்து அப்படியே உட்கார்ந்து இருப்பேன். அதனால வந்து எங்க அம்மா நீ படிச்சு கூட இந்த மாதிரி படிக்க மாட்டேன், நான் சும்மா சும்மா உட்காந்து படிச்சுன்னு இருந்தா எங்க அம்மா வந்து கிண்டல் பண்ணாங்க என்ன. ஆனா எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வந்து இந்த தண்ணி கூட தூக்க விட மாட்டாங்க. போயிட்டு ஊர் தெருவுல போயிட்டு அந்த நல்ல தண்ணி கிணறுன்னு இருக்கும், அந்த கிணறுல போயிட்டு 3 குண்டா பெரிய பெரிய குண்டா நான் தலையில தூக்கினா இடுப்புல ஒரு குண்டான தூக்கின்னு எங்க அம்மா வருவாங்க. பயங்கரம், நான் பார்த்த மிகப்பெரிய வீரன் வந்து எங்க அம்மா தான். ஒரு பயங்கரமான பலசாலி எங்க அம்மா. அப்படியே அசால்ட்டா வருவாங்க, அப்படியே என்னெல்லாம் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. ஏதாவது தப்பு பண்ணா அடிச்சு ஓட விடுவாங்க. சோ அடிச்சுட்டு அவங்க பயங்கரமா அழுவாங்க. அப்புறம் வந்து ஈவினிங்கா போண்டா ஏதாவது சுட்டு தருவாங்க, இதெல்லாம் சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் உட்கார வச்சு வந்து. சோ எங்க அம்மா பற்றிய நினைவுகளை வந்து என் பொண்ணு மகிழினி கிட்ட தான் நான் அதிகமா பகிர்ந்திருப்பேன். நைட்டு தூங்குறப்ப வந்து என் பொண்ணு வந்து கதை கேட்கும், அப்பா கதை சொல்லுப்பா, யாரை பத்தி கதை, ஆயா பத்தி கதை சொல்லு, ஆயா உங்களை எப்படி அடிப்பாங்க அதை சொல்லு. ஏன்னா என் பிள்ளைங்களை அடிச்சதே இல்லை என் மகளை. சோ எங்க அம்மா வந்து அவ்வளவு பாடுகளை சுமந்து, ஸோ அப்பா வந்து குடிப்பாரு. ஸோ குடிக்கிற அப்பா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே ஒரு இமேஜ் இருக்கும். அண்ட் வந்து எங்க அப்பா நிறைய பாசிட்டிவ் இருக்குது, எனக்கு சில கஷ்டமான நினைவுகளும் இருக்கு. ஆனா எங்க அம்மா அந்த கஷ்டத்தை வந்து எங்களுக்கு 1% கூட எங்களுக்கு வந்து கடத்துனதே கிடையாது. அது வந்து அந்த வலிய அந்த பெயினை வந்து எங்க அம்மா வந்து அவ்வளவு வந்து இருந்தாலுமே ஒரு சோகத்தை எதுவுமே கடத்தாம எங்களை வந்து அதான் சொல்ற சோறா ஆக்கி போட்டு கறியா ஆக்கி போட்டு மீனா ஆக்கி போட்டு வந்து எங்களை வந்து சாப்பிட சொல்லி சாப்பிட சொல்லி ஐயோ நான் பாக்கெட்ல இட்லி போட்டு போயிடுவேன் நான். எங்க இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை கிரிக்கெட் விளையாட போறப்போ வந்து கறி வாயில போட்டு போயிடுவேன் நான். அந்த கறியை மென்னு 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 அப்படி அவ்வளோ வந்து எங்க அம்மா வந்து நான் வந்து சொல்லிட்டே இருப்பேன். எங்க அம்மா நான் ஊர்ல இருந்து கிளம்பி வரப்போ எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், எப்பா நீ வந்து எப்படியானாலும் வந்து நல்ல பேரை எடுக்கணும் அப்படிதான் எங்க அம்மா வந்து சொன்னாங்க. சோ எங்க அம்மா சந்தோஷப்படுற மாதிரி, எங்க அம்மா வந்து மகிழ்ச்சி அடைற மாதிரி வந்து என் ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் வந்திருக்கு. எங்க அம்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து எல்லா அம்மாவுக்கும் தான். ஒரு தலித் குடும்பத்துல இருக்கிற அம்மாவுக்கு வந்து ஒரு பிரச்சனை கேட்பா, நீ எங்க போனாலும் நீ யாருன்னு கேட்டா சொல்லாதுன்னு சொல்லுவாங்க, நீ என்ன கறி சாப்பிடுன்னு கேட்டு இதெல்லாம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. சோ அதே தான் எங்க அம்மா சொல்லி என்னையும் அமிச்சாங்க. நம்ம பேசுறத பார்த்து எங்க அம்மாவுக்கு ரொம்ப பயம் இருக்கும். எப்ப போறப்பா, டேய் ஏன்டா நீ இப்படி ஸ்டேஜ்ல இப்படி எல்லாம் பேசுற, கத்தாதடா, சண்டை போடாதடா, யாருக்கிட்டே நீ எதுக்குடா இப்படி பண்ற, பயமா இருக்குடா, வயிற்றுல நெருப்பு கட்டுனுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க எங்க அம்மா ஒவ்வொரு முறையும். சோ அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அப்பாவே அப்படிதான். ஆனா எங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப பெருமை. என் போட்டோ எப்ப ஏதாவது வந்து தினத்தந்தில இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்க, அதை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து போட்டு அவர் ஆபீஸ்ல எல்லாம் போட்டு கடவுள் பயங்கரமா பண்ணாரு. என் பையன் இப்படி பேசுறான் அப்படி பேசுறான் அதெல்லாம் பண்ணாரு. ஆனா கடைசி காலத்துல அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறப்போ எனக்கு வந்து அப்ப ராஜராஜன் சொன்ன இஷ்யூல வந்து எனக்கு வந்து இந்த பெயில் கிடைக்கிறதுல கொஞ்சம் போயிட்டு இருந்தா அந்த டென்ஷன்ல அப்பா இருந்தாரு. அப்ப அப்பா மூக்குல இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அவருடைய அப்பயும் என்ன பண்றாருன்னா வந்து டிவியில பாத்துட்டு இருக்காரு. அப்பா அப்போலோல வந்து இருக்கிறாரு, டிவியில பாத்துட்டு இருக்காரு. எனக்கு பெயில் வந்தது வந்து அதுல பாத்துருக்காரு போல. பாத்துட்டு அவருக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. போனா வந்து அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்தது. டேய் இது மாதிரி வந்து உனக்கு பெயில் கிடைச்சதை பார்த்தா, எப்பா நீ இது மாதிரி எல்லாம் பேசாதப்பா, அதெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்னா. அப்ப நான் சொன்னப்பா, நம்ம பேசலைன்னா வேற யாருப்பா பேசுவாங்க, நம்ம தான் பேசாகணும் அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு வந்து அந்த பயம் இருந்தாலுமே, அம்மாவுக்குமே அந்த பயம் இருந்தாலுமே, அம்மா வந்து என்னை வந்து இப்ப வரைக்கும் நம்ம வீட்டுக்கெல்லாம் போனா ரஞ்சம்மான்னு கூப்பிடுவாங்க என்ன. ரஞ்சம்மா, என் அம்மாவுக்கு பொண்ணு இல்லை, அதனால என்னை வந்து ரஞ்சம்மா ரஞ்சம்மா தான் கூடுவாங்க. சோ அந்த ரஞ்சம்மான்னு கூப்பிடுறப்போ இப்போ எங்க அம்மா வந்து இந்த மூணு பிள்ளைங்களை டிஃப்ரெண்டா பார்த்ததே கிடையாது. எனக்கு ரொம்ப இன்னும் எங்க அம்மா மேல பெரிய பொறாம இருக்கும். ஏன்னா எங்க அம்மா வந்து எங்க அண்ணன் மேல அவ்வளவு பாசமா இருப்பாங்க. என் தம்பி மேல அவ்வளவு, என் தம்பி கூட தான் இருக்கிறாங்க. எங்க வீட்டுக்கு வேணா வரமாட்டாங்க. இங்க வந்தாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு நாள் இருப்பாங்க, ரெண்டு நாள் உடனே ஓடுவாங்க. ஏய் வேலை இருக்குடா, நான் போறேன், என்னமா வேலை இருக்குது உனக்கு அப்படின்னு நான் கேட்பேன். நான் இன்னைக்கு போயிட்டு வந்து அங்க வீட்டுல வந்து ஒரு லைப்ரரி கட்டணும்னு நான் சொன்னேன். எங்க அம்மா தான் அந்த இடம் எல்லாம் கிளீன் பண்ணி மண்ணு போட்டு, எப்ப மண்ணு போட்டுட்டாலே காசு அனுப்புறா அப்படின்னு சொல்லி. சோ இந்த மாதிரி அம்மா வந்து என்னோட அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மாவை லைக் வந்து ஜேவிபில வந்து அந்த மாதிரி ஒரு அம்மாவை நம்ம பாக்குறப்போ வந்து பல இடங்கள்ல வந்து எனக்கு வந்து எமோஷனல் ஆச்சு. ரொம்ப சிம்பிளாவே எமோஷனலான ஒரு ஆள் தான் நான். ஏன்னா எங்க அப்பா வந்து டிவி பார்த்துன்னே இருக்கிறப்போ வந்து தங்கச்சி பாசம் வந்துச்சுன்னா எங்க அப்பாவுக்கு தொண்டையெல்லாம் வலிக்கும், அப்படியே அழுவாரு, கண்ணீரா ஊத்த தேம்பி தேம்பி அழுவாரு. நாங்கெல்லாம் பயங்கரமா உட்காந்து சிரிச்சுட்டு இருப்போம். சோ அந்த டைம்ல நமக்கு புரியாதுல்ல, டிவி பாக்குறப்போ அவர் அம்மாவை பத்தி வரப்போ இல்ல வந்து தங்கச்சி பத்தி வரப்போ ஒரு எமோஷனல் பயங்கரமா ஒர்க் ஆகும் எங்க அப்பாவுக்கு. சோ அந்த மாதிரி நான் இப்போ இந்த படம் எல்லாம் பாக்குறப்போ உட்காந்து நான் எழுதுன்னு நான் இப்பதான் தெரியுது. சோ வந்து படங்கள்ல இருக்கிற அம்மாக்கள்ல இந்த கதாபாத்திரங்கள் வந்து எப்படி வந்து மனிதர்களோட வந்து ஒன்றி போகுது, அது வந்து எவ்வளவு பயங்கரமா வந்து எமோஷனல் வந்து கொடுக்குது அப்படின்றத வந்து jbaby படத்து மூலமா நான் பயங்கரமா வந்து என்ஜாய் பண்ணேன். இந்த என்ஜாய்மெண்ட் டெஃபினட்டா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ ஏன்னா இன்னைக்கு ஒரு டேர்ம் உருவாயிடுச்சு. இந்த மாதிரியான படங்கள் யார் பார்ப்பாங்க, இந்த மாதிரி படங்களுக்கு என்ன ரசிகர்கள் இருக்கிறாங்க. இப்போ ஓடிடி தளங்களே இந்த மாதிரி படங்களை வாங்குறதுக்கு பயங்கரமா யோசிக்கிறாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, எங்களுடைய ரசிகர்கள் வேற, எங்களுடைய ரசிகர்கள் வந்து இந்த மாதிரியான படங்களை வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு முன்முடிவோட இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஒரு சினிமாவை எப்படி வந்து இவங்க முன்முடிவோட அணுகுறாங்க, எப்படி இந்த படங்களை இவங்க பார்க்க மாட்டாங்க. அதாவது முன்னாடி இப்ப அட்டகத்தி படம் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு நிறைய பேர் படம் பிடிக்கலன்னாங்க, வேணானாங்க. அதுல இருந்து வந்தவன் தான் நான். அட்டகத்தி படத்தின் மூலமா தான் நான் இவ்வளவு தூரம் வந்து நின்று இருக்கேன். பல பேருக்கு பிடிக்கல படம். அந்த மாதிரி இன்னைக்கும் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய ரசனைகள் அப்படின்றது, மக்களுடைய ரசனை இப்படிதான், இந்த மாதிரி இருக்காது, இந்த படங்கள் எல்லாம் பிடிக்காது, இந்த மாதிரி படங்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து வேற ஒரு டைமா மாறிச்சு. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான படங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற இடத்துல வந்து ஜேபேபியும் அந்த மாதிரியான பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஷூரா சொல்றேன், டெஃபினட்டா அந்த முன்னுரிமைகளை உடைச்சு இந்த படம் வந்து மக்களுக்கு பிடித்த மிக முக்கியமான சினிமாவா மாறும் அப்படின்னு நான் நம்புறேன். காரணம் வந்து ஊர்வசி அம்மாவோட ஆக்டிங், சரி, அவங்க பத்தி நம்ம வந்து நிறைய படங்களை பார்த்திருக்கோம். இந்த படத்துல அவங்க வந்து ரொம்ப பயங்கர இயல்பா இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஒரு சென்னை ஸ்லாங்க எப்படி இவங்க இயல்பா இப்படி பேசியிருக்காங்க. அந்த சென்னை மனிதர்களுடைய சுவாபம், அந்த உடல், அந்த பாடி லாங்குவேஜ், அவங்க பேசுறது, அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகளோட உச்சரிப்பு அவ்வளவு அற்புதமா, அவ்வளவு பெர்ஃபெக்டா இருந்தது. ஒரு ரியலா சென்னையில இருக்கிற ஒரு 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 பாட்டிய, ஒரு அம்மாவை, எங்க அம்மா பேசுற நிறைய வார்த்தைகள் இந்த படத்துல நீங்க வந்து பேசியிருக்கீங்க. சுரேஷனோட அம்மா பேசுற வார்த்தைகள் நிறைய நீங்க வந்து பேசியிருக்கிறீங்க. அவ்வளவு இயல்பா இருந்தது. பல காட்சிகள் இருக்குது. குறிப்பா கிளைமாக்ஸ்ல ஒரு சீன் வரும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நீதிமன்றத்துல வந்து உட்காந்துருப்பாங்க. அப்ப வந்து வெளியே உட்காந்துக்கிறப்ப வந்து, எப்பா கொஞ்சம் பானிபூரி வேணான்னு சொல்லிட்டு சொன்னோடனே இவன் தினேஷ் ஓடி போய் வாங்குவான். வந்து கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சோடனே உடனே பா அந்த சோளம் கொஞ்சம் வேணாம், திரும்ப வந்து ஓடுவானுங்க. அப்புறம் திரும்ப அவன் கேட்கிறப்ப வந்து தினேஷ் யாரோ கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், அம்மா என்னம்மா நீ சும்மா ஏதாவது கேட்டுனே இருப்பியா அப்படின்னு சொன்னோடனே உடனே அம்மா சொல்லுவாங்க, டேய் நீங்க குழந்தையா இருப்ப நீங்க கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்ததெல்லாம் என்னைக்காவது நான் வந்து ஏடா நீங்க சும்மா கேட்டு கேட்டு நான் சொன்னேன்னா இன்னைக்கு அம்மா நான் கேட்கிற மாதிரி வாங்கலாம்டா அப்படின்னுவாங்க. சோ அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம் இருக்குது இல்ல, அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம் இது. ஏன்னா பெத்த பிள்ளைகளை வந்து குழந்தையா பார்த்து பெரியவனா ஆனதுக்கு அப்புறம் எல்லா அம்மாக்களும் குழந்தையா மாறுறாங்க. அந்த குழந்தையா மாறுற அம்மாக்களை வந்து நம்ம கவனிக்காம விடுறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தையாகிற அம்மாவை அவ்வளவு தத்ரூபமா அச்சு அசலா வந்து ஒரு பிரதி எடுத்து அந்த காட்சியை நான் அந்த சீன் வந்து ஆக்சுவலி ஒரு காமெடி சீனு, அதை பார்த்தோன்னே பயங்கர எமோஷனல் ஆயிட்டேன். இப்படி வந்து இப்படி ஒரு சீனை வந்து இவரால வந்து வைக்க முடிஞ்சது. அந்த யோசனை இருக்குல்ல, பயங்கரமான யோசனை. அம்மாக்கள் குழந்தையாகிற தருணம், அந்த குழந்தையாகிற தருணத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அம்மாக்களை கரம் பிடித்து நம்ம வந்து அழைத்து செல்ல வேண்டிய ஒரு ஒரு வேலையை, ஒரு விஷயத்தை வந்து இந்த படம் வந்து பயங்கர சாலிடா பேசியிருக்கு. அதுல வந்து அந்த ஊர்வசியமோட ஒர்க் பயங்கரமா இருந்தது. தினேஷ், அந்த மாறன் அண்ணா வந்து தினேஷோட ஆக்டிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இந்த மாறன் அண்ணா வந்து நிறைய காமெடியா நடிச்சிட்டு இருந்தவரு. அந்த இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா அவ்வளவு அற்புதமா பண்ணிருக்காரு. ஒரு புதிய ஒரு நடிப்பு பயணத்தை வந்து இந்த படத்துல வந்து அவர் தொடர்வாரு அப்படின்றது வந்து நான் ரொம்ப பெருமையா நான் வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து இதுல நடிச்சிருந்த எல்லாருமே வந்து பாபு பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அந்த வந்து மெலடி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தது. அந்த இவங்க எல்லாருமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. மியூசிக் வந்து ரொம்ப சிம்பிளா சந்தோஷ் நாராயணுக்கு எப்படி வந்து ஒரு அட்டகத்தி வந்து ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு தொடக்கமா இருந்ததோ அதே மாதிரி வந்து பிரிட்டோக்கு வந்து இந்த படம் வந்து நிச்சயமான ஒரு தொடக்கமா இருக்கும். அந்த எடிட்டர் எல்லாருமே, ராம் ஆர்ட் டைரக்டர் ரொம்ப எமோஷனலா பேசினா அவனை பார்த்தாலே ஒரு முறை மாதிரி இருக்கிறான். ஆனா வந்து அவ்வளவு ஒரு எமோஷனல வந்து அவனுடைய உடம்புக்குள்ள வந்து வச்சிருக்கான் ஏகன். அண்ட் வந்து இதுல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். அந்த இதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருந்த அதித்தி ஆனந்தை பத்தி நான் பேசி ஆகணும். அண்ட் வந்து அதித்தி வந்து காலா படத்தின் மூலமாக என்னை ரொம்ப பிடிச்சி போயிட்டு அவங்க வந்து என் கூட வந்து சேர்ந்து படம் பண்ண வந்தாங்க. தனுஷோட படத்தை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ப்ரொடியூஸ் பண்ணியிருந்த ஒரு ப்ரொடியூசர் அவங்க ஹிந்தில பாலிவுட்ல வந்து நிறைய படம் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து அவங்க என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அந்த 5 படத்துல வந்து சுரேஷ் அண்ணா படமும் இருந்தது. அந்த படத்தை வந்து அவங்க அந்த கதை கேட்டு அந்த ஒர்க் பண்ணி இவ்வளவு நாள் சப்போர்ட்டிவா இருந்து இன்னைக்கு வந்து இந்த படத்தை